அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் திவ்யலட்சுமி. நான் திருவலத்திலிருந்து வரேன். இப்போ நான் வந்து திதியோக கரணம் அண்ட் ஜாமக்கோள் பிரசனம் இது ரெண்டுத்தையும் பார்த்துட்டு வரேன். இப்போ வந்து இன்னைக்கு நான் எதை பத்தி பேச போறேன் அப்படின்னா திதி யோகா கரணம் பத்தி பேசலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கேன். இப்போ திதின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 15 திதிகள் இருக்கு. அதுல வந்து வளர்பிறை இருக்கு, தேய்பிறை இருக்கு. ஸோ அந்த திதி பார்த்தீங்கன்னா வளர்பிறைக்கு தகுந்த மாதிரியும் தேய்பிறைக்கு தகுந்த மாதிரி ஒரு சில பலன்களை கொடுக்குது. இப்போ வந்து உதாரணத்துக்கு அமாவாசை திதி அப்படின்னு எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன். அமாவாசை திதினா என்ன சொல்லுவோம்? பொதுவா அன்னைக்கு வந்து ரொம்ப இருட்டான ஒரு நாள் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி அந்த காலத்துல பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, அமாவாசை இருக்கு, நீ வந்து இன்னைக்கு எந்த செயலையும் தொடங்காத அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்பெல்லாம் என்ன பண்ணா அமாவாசை நிறைஞ்ச அமாவாசை எல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுல ஒரு சூட்சுமம் இருக்கு. அது என்ன அப்படின்னா, அமாவாசை அன்னைக்கு நாகவ கரணம் வரும். இந்த நாகவ கரணம்னா என்ன, ஒரு பாம்பு இல்லைங்களா? சோ அந்த பாம்பு என்ன பண்ணும், அதோட விஷத்தன்மையை வெளியில கக்கும். அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா இருட்டான ஒரு நாள். அன்னைக்கு நம்ம பிரயாணமோ இல்ல ஏதோ ஒரு விஷயத்த செய்யறோம்னாலும் அந்த பாம்பினுடைய விஷத்தன்மை நம்மள பாதிக்கும் இல்லைங்களா? அதனால நம்ம மேக்சிமம் இந்த அமாவாசை திதி அன்னைக்கு நம்ம எந்த செயலையும் செய்யாம கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா நம்ம வந்து அதை வந்து பாதிக்கும் அதிகமா. இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஒருத்தர் அமாவாசை திதியில பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவர் நம்ம வீட்டுக்கோ இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நபர் வீட்டுக்கு ஒரு அமாவாசை திதியில பிறந்தவங்க போயிட்டே இருக்காங்கன்னா அது ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் இருக்கும். அவங்களோட அந்த விஷத்தன்மையை அவங்களால தாங்க முடியும். அதுக்கு மேல அவங்க டெய்லி போய்கிட்டே இருக்கிறாங்க. அந்த வீட்டுல போய் காலை எடுத்து வச்சு உட்காந்துட்டு ரொம்ப பழக்கமா ரொம்ப இதுவா இந்த மாதிரி தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் அமாவாசை திதியில பிறந்திருக்காங்க. அந்த வீட்டுக்கு போய் போய் அது எங்க காலை எடுத்து வச்சாலும் அந்த இடம் பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லாம போயிடுது. ஒண்ணு பிசினஸ் லாஸ் ஆயிடுது அப்படின்னு அவங்க இறந்தும் போயிடுறாங்க. சோ இது வந்து இந்த திதிக்கான தோஷத்தை நம்ம கம்பல்சரி நிவர்த்தி பண்ணிக்கணும். அதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த திதி யோகா கரணம் அதெல்லாம் பாத்துருவோம். நிறைய பேர் பேசிக்கா சொல்லும் போதும் அதுலயே நமக்கு நிறைய பலன்கள் வந்துடுது. இது வந்து இதுக்கு அதுக்கு அடுத்தது பேசிக்குள்ள அடுத்த ஸ்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா இந்த திதி யோகா கரணம். சோ நம்ம இதுவும் கத்துக்கலாம். கத்துக்கிட்டு அது மூலியமா எல்லாருக்கும் பயன் கொடுக்க முடியும் நம்ம அஸ்ட்ராலஜர்ஸால. என் குருநாதெல்லாம் என்ன சொல்லுவாங்க, நம்ம ஜோதிடர்கள் அப்படின்னா நம்ம வந்து குருநாதரா இருக்கணும். நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன், என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்னா நீங்க படிக்க ஆரம்பிச்சுட்டு நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட், உங்களுக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசம் இவ்வளவுதான். என்னை விட நீ அதிகமாகவும் படிக்கலாம் இல்ல கம்மியாகவும் இருக்கலாம். உங்ககிட்ட இருக்கிறது என்கிட்ட இருக்காது, சோ என்கிட்ட இருக்கிறது உனக்கு இருக்காது. சோ நம்ம வந்து எப்பவுமே நம்மள அப்டேட்டடா வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் வந்து நம்மளால இந்த ஃபீல்டுலயும் இருக்க முடியும். ஸோ யாரும் படிக்கிறத நிறுத்தாதீங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். ஸோ எல்லாரும் படிங்க. இந்த திதியோக கரணத்தையும் நம்ம யூஸ் பண்ணும் போது இன்னும் கொஞ்சம் நம்மள அப்டேட்டடா வச்சுக்க முடியும். அது மூலியமா நிறைய பரிகாரங்களையும் கொடுக்க முடியும்.
இப்ப உதாரணத்துக்கு வந்து நம்ம என்ன சொல்லுவோம், பேசிக்கா பாத்தீங்கன்னா இந்த ஒரே நட்சத்திரத்துல இருக்கிறவங்க சேர்க்க கூடாது அப்படின்னு சொல்லுவோம். ஆனா திதியோக கரணத்துல என்ன சொல்றாங்கன்னா சேம் ஒரே திதியை சேர்க்க கூடாது. உதாரணத்துக்கு இந்த சஷ்டி திதின்னு எடுத்தோம்னா இன்னொரு சஷ்டி திதியை சேர்க்க கூடாது அப்படிம்பாங்க. ஏன்னா மேஷ ராசியும் சிம்ம ராசியும் திதி சூன்யமாகுது. அப்படி ஆகும்போது ரெண்டு பேருக்கும் ஒரே ராசியா திதி சூன்யமாகும் போது, அது இல்லாம சூரியனும் பாத்தீங்கன்னா சூடான ஒரு கிரகம், செவ்வாயும் ஒரு சூடான கிரகம், ரெண்டு பேருக்குமே ஒரே ராசியில வந்து அமையும் போது அவங்க வந்து குழந்தை பிறக்கிறது சம்பந்தமான பிரச்சனைகளும் வருது. இந்த மாதிரி எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் வந்து நீங்க ஆய்வு எடுக்கும் போது பாத்தீங்கன்னாலும் உங்களுக்கும் தெரியும். ஸோ இதையும் கத்துக்கோங்க. இப்ப நாங்க வந்து அடுத்து கிளாஸ் திதியோக கரணம் போடலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தாலும் நீங்க வந்து படிக்கலாம். அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய இன்னும் அதிகமான விஷயங்களை கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கும். இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா அமாவாசை திதி, அமாவாசை வருது அப்படின்னா சித்திரை மாசம் சூரியன் வந்து மேஷத்துல இருப்பாங்க. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் அங்க பயணிக்கும் போதுதான் அமாவாசை வருது. அப்போ ஒவ்வொரு ராசிலையும் எந்தெந்த நட்சத்திரத்துல அமாவாசை ஏற்படுது, இந்த பௌர்ணமி ஏற்படுது, சோ அதனுடைய பலன்கள் என்ன, முடக்கு ராசி, அந்த மாதிரி இன்னும் எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. நாங்க எல்லாம் உங்களுக்காக கொடுக்கலாம்னு இருக்கோம். விருப்பம் இருக்கிறவங்கள நம்ம ஆஸ்ட்ரோ பாலா வேலூர் ஐயாவையும்.
அமாவாசை தேதி வளர்பிறையில் தான் நம்ம நடத்துகிறோமா?
ஆமாங்க சார்.
வளர்பிறை நடத்துகிறோம்.
ம் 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 அது அமாவாசை திதி வளர்பிறை, அதுல இல்ல அமாவாசை.
அமாவாசையில் பிறந்த ஒரு பொண்ணு முறைமூலம் வந்துட்டாங்க என்ன செய்யறது?
என்ன சார்?
அமாவாசை தேதியில் பிறந்த பொண்ணு முறைமாலை வீட்டுக்கு வந்துட்டாங்க, அப்ப அங்கே ஏதாவது சுற்றி இருப்பாங்க, அங்கே என்ன ஆகும்?
அது என்ன பண்ணா நீங்க அதுக்கு உண்டான வழிபாடு பண்ணணும்.
ஹீரோ சாவே பத்திரமா.
சோ அந்த திதி சூன்யத்தை வந்து நிவர்த்தி பண்ணிக்கலாம், அது பண்ணிக்கலாம்.
அதுதான் இப்ப
அதுக்கான கோவில் இருக்கு, வழிபாடு இருக்கு, எல்லாமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்க அதையும் பார்த்து பண்ணிக்கலாம். ஓகேங்க சார். திடீர்னு திடீர்னு நடுவில் பேசுறீங்க, சொல்ல வந்து மந்திரம்.
வந்துட்டீங்களா?
ஓகே, இப்போ அந்த திதி சூன்யம் ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த அதிபதி 6, 8, 12ன்னா அதுக்கு ஒரு விதி விலக்கு இருக்கு. அதே மாதிரி ஒரு திதி சூன்ய அதிபதி இன்னொரு திதி சூன்யத்துல போய் நிற்கும் போது அது ஒரு விதமான பலன்களை கொடுக்கும். சோ இந்த மாதிரி எது எதுக்கெல்லாம் விதி விலக்கு இருக்கு அதை பத்தி எல்லாம் கூட பேசலாம். இன்னும் அடுத்தடுத்த மீட்டிங்ல வந்தா இதை பத்தி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லலாம். இப்ப ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருந்தேன். அது என்ன அப்படின்னா, சிம்ம லக்னம், லக்னத்துல வந்து 12ஆம் அதிபதி சிம்ம ராசியில வந்து நின்னா என்ன பலன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அதை பத்தி சின்னதா ஒண்ணு சொல்லிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப சிம்ம லக்னம், இப்ப 12ஆம் அதிபதி லக்னத்துல வந்து நிற்கும் போது அது விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அதனால நிறைய விரயங்கள் ஏற்படும், அடிக்கடி பல பிரயாணம் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்றோம். இப்போ சிம்ம லக்னம், அதுல உத்திர நட்சத்திரமும் இருக்கு. அதே மாதிரி சந்திரன் உத்திர நட்சத்திரத்துல இருந்தா அவங்க வந்து பாத்தீங்கன்னா விபரீத ராஜயோகமா செயல்படும். இப்ப அதே மாதிரி இந்த 6ஆம் அதிபதி இந்த லக்னத்தை தொடர்பு கொள்ளும் போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நீண்ட ஆயுள் தரும். ஏன்னா இப்போ 6, 8, 12னாலே நம்ம விபரீத ராஜயோகங்கள் சொல்றோம் இல்லைங்களா? சோ இது எல்லாமே ஒண்ணு சேரும் போது அவங்களுக்கு வந்து விபரீத ராஜயோகமா கொடுக்குது. அதே மாதிரி அவங்க ரொம்ப அழகானவங்களாவும் இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு ஊருக்கு தலைவர், அந்த மாதிரி பெரிய பெரிய போஸ்டிங்லயும் இருக்கிறாங்க. எனக்கு வந்த கமெண்ட் என்ன அப்படின்னா, ஒருத்தர் கேட்டிருந்தது, அந்த அதிபதி வந்து கேதுவோட நட்சத்திரத்துல இருந்தா என்ன பலன் அப்படின்னா, கேதுன்னா என்னங்க, விரக்தி தானே. அது இல்லாம பொதுவா பாத்தீங்கன்னா சிம்ம ராசியில இந்த கேது அந்த மக நட்சத்திரம் என்ன பண்ணும் அப்படின்னா, உதாரணத்துக்கு இப்ப நான் ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். இப்ப சாரு வந்து பாத்தீங்கன்னா மக நட்சத்திரம் பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். நான் போய் இவர்கிட்ட ஒரு சஜஷன் கேக்குறேன், இந்த வேலை செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு. இவர் ஏன்பா இதை செய்யற, இதை செஞ்சா எப்படி ஆகும், இதை செஞ்சா இப்படி ஆகும் அப்படின்னு இவர் வந்து ஒரு விரக்தி தன்மையிலே நமக்கு ஒரு பதில கொடுப்பாரு. அப்படி இருக்கும்போது நமக்கு என்ன, நம்ம எந்த வேலையும் செய்ய வேண்டாம், போய் சும்மாவே உட்காந்துலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே ஆஃப் ஆயிடும். அதுதான் இந்த கேது நட்சத்திரத்துடைய பலன். இன்னொருத்தர் என்ன பண்ணீங்கன்னா, இந்த சிம்ம லக்னம் மக நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க. அவங்க எப்படின்னா ஒரு இடத்துல ஒழுங்கா இருக்க மாட்டேங்க, ஒரு விரக்தி தன்மையால ஒரு இடத்துலயும் ஒழுங்கா இல்லாம, அது நம்ம எப்படி சொல்லுவோம், ஒரு சாமியார் மாதிரி வச்சுக்கோங்களேன், அவர் கிட்டத்தட்ட அந்த மாதிரியே போயிட்டு ஒரு இடத்துல ஒழுங்கா இல்ல. இந்த 12ஆம் அதிபதி வேலை செய்யும் போது கொஞ்சம் தலைமறைவாக போறதுக்கான வாய்ப்புகள் அதுவும் இருக்கு. சோ அதெல்லாம் நம்ம வந்து ஒரே ஒரு விதியை மட்டும் வச்சு நம்ம ஒரு ஜாதகத்தை நிர்ணயம் பண்ண முடியாது. அதுக்குள்ள நிறைய விதிகள் இருக்கு, அந்த விதி விலக்குகளும் இருக்கு. அது எல்லாத்தையும் பார்த்து நம்ம தான் ஆராய்ச்சி பண்ணி அவங்களுக்கு பலன் சொல்லும் போதுதான் அது கரெக்டா இருக்கும். இன்னைக்கு அதே மாதிரி இன்னொரு கமெண்ட் ஒரு ஐயா சொல்லியிருந்தாரு. அது என்னன்னா, போன தடவை சுக்கிரன் பத்தி நான் சொல்லியிருந்தேன். சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா கேந்திரத்துல இருக்கும்போது அது எந்த நீச்சமா இருந்தாலும் எப்படி இருந்தாலும் பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தப்போ ஒருத்தர் கால் பண்ணியிருந்தாரு. அது என்ன அப்படின்னா, தனுசு லக்னம், லக்னத்துல 10ல வந்து சுக்கிர பகவான், அப்ப லக்னத்துக்கு 10 நீச்சம் தானே அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அது எப்படி உங்களுக்கு நல்லது பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு அதுல ஒரு விதிவிலக்கு என்னன்னா, ஒரு இப்ப நம்மளோட ஒரு முகம் அப்படின்னும் போது நான் இப்ப நேரா உங்க முன்னாடி உட்காந்துருக்கேன், எனக்கு இன்னொரு பக்கமும் ஒரு விஷயம் இருக்கும் இல்லைங்களா? அப்போ அந்த நீச்சத்துக்கும் ஒரு பக்கமும் இருக்கு, மறுபக்கமும் இருக்கு. அப்ப தனுசு லக்னம்னா ஒரு 6 கூடையவர். சோ அவர் போய் நீச்சமாகிறார் இல்லையா? அப்ப நீச்சமாகும் போது அது விபரீத ராஜயோகம் மாதிரி தானே. இப்போ ஒரு கெட்டவன் கெட்டிடம் ராஜயோகம் சொல்றாங்க. அப்ப ஒரு கெட்டவரும் கெட்டுட்டாரு, அப்ப என்ன பண்ணுவோம், அவர் வந்து நல்ல பலன்களை எல்லாம் கொடுப்பாரு. 11ஆம் அதிபதி கெட்டா ஓகே, லாபம் கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்படின்னாலும் 6ஆம் அதிபதி கெடும் போது அவருக்கு எல்லா விதமான பலன்களையும் கொடுக்கும் அப்படின்னு நான் சொல்லணும்னு நினைச்சேன். ஸோ அவர் நம்பர் நான் மிஸ் பண்ணிட்டேன். அதனால இன்னைக்கு அவரு சொன்ன கமெண்ட்டுக்காகவும் நான் இன்னைக்கு வந்து இந்த வீடியோல பேசியிருக்கேன். ஸோ இந்த வாய்ப்பளித்த ஆஸ்ட்ரோ பாலா வேலூர் ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி.